என்னுடைய திருச்செந்தூர் ஆலயம் வர முடியவில்லை என்று கவலையோடு இருக்கும் என் பிள்ளையை காணத்தான் வந்தேன். இந்த பதிவு உனக்கானதுதான் தங்கமே. நீ ஏன் என்னுடைய ஆலயம் வர முடியவில்லை என்று கவலைப்படுகிறாய்? உன்னை தேடிதானே உன் அப்பா முருகன் நான் வந்திருக்கிறேன். எல்லா கவலையும் மறந்துவிடு. உனக்காக உன் அப்பா முருகன் நான் இருக்கிறேன். என்றென்றும் நான் துணையாக இருக்க எந்த வேதனையும் உனக்கு வேண்டாம். உன்னுடைய வேதனைகளை நான் போக்குவேன். உனக்கு எது வேண்டுமென்றாலும் என்னிடம் மனதார வேண்டிக்கொள். அவை அனைத்தும் விரைவில் நிச்சயமாக நடக்கும் தங்கமே. நீ கேட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கும் நேரமும் வந்துவிட்டது. உன் குடும்பத்தில் உள்ள சந்தோஷத்திற்காக நீ அதை வரமாக வரமிருந்து கேட்கிறாய். அது நிச்சயமாக என் ஆசியால் நிறைவேறும். என் அருள் உனக்கு எப்போதும் இருக்கும். எந்த ஒரு குறையும் இல்லாமல் நானே உன் மகனாக வந்து பிறப்பேன். இது என்னுடைய அருள்வாக்கு தங்கமே. நீ என்னுடைய வாக்கை முழுமையாக கேட்டுவிட்டாய் அல்லவா? நீ தைரியமாக இரு. வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை நிறைவேற்றவே உன் அப்பா முருகன் நான் உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். என்னுடைய வார்த்தைகள் எல்லாம் பலிக்கக்கூடியவை. நீ முழுமையாக நம்பிக்கை வைத்து இதை கேட்கலாம். உன்னுடைய தைரியம் நிச்சயம் வீண் போகாது. என் மீது முழு நம்பிக்கை கொண்டு நீ தைரியமாக இருக்கிறாய். என்னுடைய வார்த்தைகளை கேட்கும் போதெல்லாம் ஓம் முருகா, நீதான் எனக்கு துணை, நீ இன்றி யார் எனக்கு என்று மனதிற்குள் ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். இப்படிப்பட்ட என்னுடைய செல்ல பிள்ளையை நான் கைவிட மாட்டேன். நீயும் சரி, உன் குடும்பமும் சரி, வேண்டிய எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றி தருகிறேன். இன்று உன்னை காணதானே நான் வந்தேன். உன் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் ஒரு நிமிடம் கண்களை மூடி மனதிற்குள் என்னை நினைத்து வேண்டிக்கொள். அவை அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நிறைவேறுவதைக் கண்டு நீயே ஆச்சரியப்படுவாய். ஏனென்றால் உன் அப்பா முருகன் உன்னோடு தானே இருக்கிறேன். அது நிறைவேறப் போகிறது தங்கமே. ஒரு நிமிடம் உன் கண்களை மூடிக்கொள். உனக்கு என்ன வேண்டும் என்றாலும் அதை மனதிற்குள் இந்த திருச்செந்தூர் முருகனை நினைத்து ஒவ்வொன்றாக சொல்லிக்கொள். உன்னுடைய வேண்டுதல் அனைத்தையும் நான் கேட்டுவிட்டேன். இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது. அனைத்தையும் உன் அப்பா முருகன் நான் பார்த்து கொள்கிறேன். நீ மன தைரியத்தோடு இரு. உனக்காகத்தானே உன் அப்பா வந்தேன். உன் வேண்டுதல் அனைத்தையும் கேட்டுவிட்டேன். நீ இன்னும் வேண்டிக் கொள்ளவில்லை என்றாலும் பரவாயில்லை. என்னுடைய இந்த வாக்கை கேட்டு முடித்தவுடன் மனதிற்குள் எல்லா வேண்டுதலையும் வேண்டிக்கொள். உனக்கான நல்வாழ்க்கையை திருச்செந்தூர் முருகன் நான் அமைத்து தருகிறேன் செல்ல பிள்ளையே.